வாம்மா, வாடி, கத்தி வைக்க கூடாது. வா, கத்தி வைக்கலாம், வா வா, போது வா. இன்னைக்கெல்லாம் ஃப்ரீயாக தானே இருந்த? ம், வரமாட்டேன்னு சொல்லி கட்டல் கடி படுத்துட்டு இருக்கிற. எந்தி வா, வாடி தங்கம், வாடி தங்கம், வா. ஐயோ, கட்டிக்கூடாது, வா, போல வா, போல வா, வா வா, நல்ல பிள்ளைல. எந்தி எந்திரி, வா, முடியா, நட வா, நட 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 நட, கட்டி வைக்கலாம். குடு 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 குடு, ஓடு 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 ஓடு. நல்ல சொன்ன பேச்சு கேட்குற பிள்ளை. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, ஜம்ப். இங்கே பத்தியா, இங்கே வா, இங்கே வா, வா லக்கி. நான் அப்புறமா உனக்கு வேடிக்கை காமிக்கிறேன். வா வா, வாமா, இங்கே வா. கூடாது. வா, அப்புறம் வேடிக்கை பார்க்கலாம், வா. உன்னை வேடிக்கை வேற காமிச்சிட்டு தான் கட்டி வைக்கணும் மாமா. ஆ வா. ஆ சரி, போதும் போதும் போதும். அப்புறமா வேடிக்கை பார்க்கலாம். கட்டி வை. கட்டி வைக்கிறேன்னு சொன்னால் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிற நீ. ம், கட்டி வச்சாச்சு. இது சமத்தே. அப்புறமா விளையாடலாம், அப்புறமா வேடிக்கை காமிக்கிறேன் தானா? ம், கை கொடு, கை கொடு. கோமா, ஆ கோமா, கை கொடு. சரி வா, வேடிக்கை பார்க்கலாம், வா வா. ஆ ம் ஆ, நான்லாம் வேடிக்கையில் காமிக்க மாட்டேன். கம்முன்னு பா, கம்முன்னு பா. வேடிக்கைன்னா ஓடி வந்துடுறது, கட்டி வைக்கிறேன்னு ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறது. வேடிக்கை பார்க்கலாமா? வேடிக்கை பார்க்கலாமா? வேடிக்கை பார்க்கலாமா? ஆ, எங்கே எங்கே வேடிக்கை பார்க்கறது? சரி வா போகலாம், நட வேடிக்கை பார்க்க போகலாம். வா வா போகலாம் வா. கைப்பிடி கைப்பிடி. சரி, நானே அப்புறமா அப்புறமா கூட்டிகிட்டு போகிறேன், சரியா? ஆ.